ஆ, ஆயா தெரியுறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான், செந்தமிழ் இயற்கை பண்ணை மற்றும் கைக்குத்தல் அரிசி ஆலையிலிருந்து. நம்மள்ட்ட தொடர்ச்சியாக வந்து பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், பூங்கார், அறுபதாங்குருவை, சீரக சம்பா, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, தூய மல்லி, இலுப்பப்பூ சம்பா, இந்த போ இது போன்ற நெல் ரகங்கள் நம்மள்ட்ட விதைக்கு கொடுத்துட்ருக்குறோம். நம்மளும் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சார்ந்த விவசாயிகள் வந்து இயற்கை முறையில் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள்ட்டருந்து நம்ம நேரடியாக நெல் வாங்கி நம்ம கைக்குத்தல் அரிசி ஆலையில் மேலே உம்மி மட்டும் நீக்கி கல் குருணை நீக்கி நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். பொதுமக்களுக்கும் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்ருக்குறோம். இந்த அரிசிகளில் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெறும் அரிசியாக மட்டும் நம்ம விற்பனை பண்ணாமல் இதை அலசி காய வச்சு அரைச்சி இடியாப்ப மாவு, புட்டு மாவு, கலப்பரிசி மாவு, குருணை இது எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம் நேரடியாக. வேணுங்கிற மக்கள் வந்து தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் தேவை அப்படின்னா தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம வெளியூராக இருந்தால் பார்சலில் அனுப்பிச்சி வைக்கிறோம், கொரியரில் அனுப்பிடுறோம். நேரடியாக வந்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதை எப்படி செய்யணுங்கிற செயல்முறையும் நம்ம விளக்கமாக தரோம். நன்றி, வணக்கம்.